வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சோற்று கற்றாழையை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். சோற்று கற்றாழை அனைத்து இடங்களிலும் மிக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு தாவரம். இந்த கத்தாழையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vitamin A, vitamin E, vitamin C, vitamin B12, folic acid, calcium, magnesium, potassium போன்ற சத்துக்களும் மற்றும் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட், என்சைம் என சுமார் 75க்கும் மேற்பட்ட சத்துக்களை கொண்டுள்ளது இந்த அலோவேரா. கற்றாழையில் ஏராளமான சத்துக்களும் மருத்துவ குணங்களும் நிறைந்துள்ளது. நம் உடலில் ஏற்படக்கூடிய பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது என்கிறதுனால இதை சர்வோதய நிவாரணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சோற்று கற்றாழையை பயன்படுத்துவதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு டெய்லி வந்து சேரும். 1. உடல் சூட்டை குறைக்கும். பொதுவாகவே அதிக வறட்சி தாங்கி வளரக்கூடிய தாவரங்கள் எல்லாமே உடலை நன்கு குளிர்ச்சியாக்கக்கூடியதான் இருக்கும். அந்த வகையில் மிக முக்கியமான தாவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சோத்து கத்தாழை தான். அதிக சூட்டினால் அவதிப்படுறவங்க காலையில் வெறும் வயிற்றில் இந்த அலோவேராவை சாப்பிட்டு வர உடல் நன்கு குளிர்ச்சியாவதோடு உடல் சூடும் குறையும். அதோடு உடல் சூட்டினால் வரக்கூடிய வயிற்று வலி, சிறுநீர் கடுப்பு, சிறுநீர் எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். 2. இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தும். இரத்த அழுத்தம் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரத்த நாளங்களில் தேவையில்லாத கொழுப்புகள் தேங்கியிருப்பு தான் காரணம். சோற்று கற்றாழையில் இருக்கக்கூடிய வைட்டமின்ஸ் மற்றும் என்சைம் போன்ற சத்துக்கள் பார்த்தீங்கன்னா இரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைக்கும். அதோடு இரத்த நாளங்களையும் வளப்படுத்தும். இதன் மூலமாக உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராக இயக்குவதோடு இரத்த அழுத்தமும் கட்டுப்பாட்டில் இருக்கும். 3. இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். சர்க்கரை நோயினால் அவதிப்படுறவங்களுக்கு மிகவும் நல்லது சோற்று கற்றாழை. மிக குறைந்த கிளைசெமிக் இன்டெக்ஸ் கொண்டது என்கிறதுனால சர்க்கரை நோயாளிகள் எந்த பயமும் இல்லாமல் சாப்பிடலாம். சோற்று கற்றாழையை சாப்பிட்டால் உணவின் மூலமாக வரக்கூடிய இரத்த சர்க்கரையை உறிஞ்சும் வேகத்தை குறைக்கும். இதன் மூலமாக இரத்தத்தின் சர்க்கரையின் அளவுகள் வேகமாக ஊறுவதை தடுப்பதோடு இரத்த சர்க்கரையின் அளவையும் சீராக வைக்கக்கூடியது இந்த சோற்று கற்றாழை. 4. செரிமான கோளாறுகளை குணமாக்கும். செரிமானம் சார்ந்த கோளாறுகளான அஜீரணம், நெஞ்செரிச்சல், வயிறு உப்பிசம், செரிமானம் சார்ந்த பல பிரச்சனைகளை குணமாக்கும் ஆற்றல் இந்த சோற்று கற்றாழைக்கு உண்டு. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இந்த சோற்று கற்றாழை இருக்கிறதுனால இதில் வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களை எளிதில் குணமாக்கும். இதன் மூலமாக அல்சரையும் குணமாக்கும் ஆற்றல் இந்த சோற்று கற்றாழைக்கு உண்டு. ஸோ செரிமானம் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையால் அவதிப்படுறவங்களாக இருந்தாலும் சரி, இந்த சோற்று கற்றாழை ஜூஸாக குடித்து வர மிகவும் நல்லது. 5. மலச்சிக்கலை குணமாக்கும். செரிமான மண்டலம் தொடர்பான பிரச்சனைகளில் மிக முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் தான். மலச்சிக்கல் ஏற்படுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் போதுமான அளவு நீர்ச்சத்துக்கள் இல்லாமல் இருப்பது தான் முக்கியமான காரணம். சோற்று கற்றாழை அதிக அளவிலான நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் நிறைந்திருக்கு. இது செரிமானத்தை ஒழுங்குபடுத்தும் மற்றும் இதில் இருக்கக்கூடிய வளவளப்பு தன்மை வயிற்றில் குடல் இயக்கத்தையும் சீராக இயக்கும். இதன் மூலமாக மலக்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எளிதாக வெளியேறுவதோடு மலச்சிக்கலும் குணமாக்கும். 6. மாதவிடாய் கோளாறுகளை குணமாக்கும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் வலி, அதிக உதிரப்போக்கு, வெள்ளைப்படுதல், முறையற்ற மாதவிடாய் போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்தும் ஆற்றல் இந்த கற்றாழைக்கு உண்டு. ஸோ இது போன்ற கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனையால் அவதிப்படுறவங்க காலையில் வெறும் வயிற்றில் சோற்று கற்றாழையை ஜூஸுடன் பனக்கல்கண்டு சேர்த்து சாப்பிட்டு வர கர்ப்பப்பை தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் மறையும். 7. சரும நோய்களை குணமாக்கும். சருமத்தில் ஏற்படக்கூடிய பருக்கள், படர்தாமரை, சொரியாசிஸ் என அனைத்து விதமான தோல் நோய்களையும் குணமாக்கும் ஆற்றல் இந்த சோற்று கற்றாழைக்கு உண்டு. குறிப்பாக வெயில் காலங்களில் வரக்கூடிய வேர்க்குரு, தோல் சிவந்து காணப்படுவது, தோள்களில் அரிப்பு, எரிச்சல் போன்ற பிரச்சனைக்கும் கூட இந்த சோற்று கற்றாழையை பயன்படுத்திட்டு வர நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தீக்காயங்கள் ஏற்படும் போது சோற்று கற்றாழையை தேய்த்து வர தீக்காயங்கள் விரைவில் குணமாகும். நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கத்தாழையில் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. கத்தாழையில் உள்ள வைட்டமின் சி உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வலிமையாக்கி நம் உடலில் பல நோய்கள் தாக்காதவாறு நம்மளை பாதுகாக்கிறது. அடிக்கடி நோய்வாய்ப்படுறவங்க கத்தாழையை தொடர்ந்து எடுத்துட்டு வர நோய் எதிர்ப்பு ஆற்றல் அதிகரித்து நோய்கள் வராமல் தடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் பல ஆரோக்கியமான தகவல்கள் வந்து சேர Alagum-Amuthum சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.